யாழ்ப்பாணம் கொக்குவில் குளப்பட்டி சந்தியில் வைத்து கடந்த அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி இரவு யாழ் பல்கலைக்கழக மூன்றாம் வருட கலைப்பீட மாணவர்களான விஜயகுமார் சுலக்ஷன், நடராஜா கஜன் ஆகியோர் போலீசாரினால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு இன்று வரை விளக்கமறியல் வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இன்று மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இன்றைய வழக்கு விசாரணையின் போது மாணவர்களின் படுகொலை தொடர்பான மேலதிக விசாரணை அறிக்கையை குற்றப்புலனாய்வு பிரிவினர் இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பித்ததாக உயிரிழந்த மாணவர்கள் இருவர் சார்பிலும் நீதிமன்றத்தில் முன்னிலையான வடமாகாண சபை உறுப்பினரும் சட்டத்தரணியுமான கேசவன் சயந்தன் தெரிவித்தார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் 2 பேர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் படுகொலை செய்யப்பட்டது சம்பந்தமான வழக்கு இன்றைய தினம் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் பதில் நீதிபதி திருமதி இளங்கோவன் முன்னிலையில் எடுக்கப்பட்ட பொழுது இந்த விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற குற்ற விசாரணை திணைக்களம் சிஐடியினர் மேலதிக அறிக்கை தாக்கல் செய்தார்கள். அந்த அறிக்கையில் இதுவரை தாங்கள் செய்த விசாரணைகள் தொடர்பாகவும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் பதிவு செய்யப்பட்ட வாக்குமூலங்கள் தொடர்பிலும் அறிக்கை சமர்ப்பித்தார்கள். இதற்கு மேலதிகமாக குற்றம் நடைபெற்ற இடத்தில் இருந்த வியாபார நிலையத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட சிசிடிவி கேமராவினுடைய ஹார்ட் டிஸ்க் மேலதிக பகுப்பாய்வின் பொருட்டு பல்கலைக்கழகம் ஒன்றின் தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்கள். அடுத்த தவணை டிசம்பர் மாதம் 2ஆம் தேதிக்கு தேதியிடப்பட்டுள்ளது.